இவர் ஒரு டைனோசரோட பல்ல திருடி அதை பிளாக் மார்க்கெட்டில் விற்று பணம் சம்பாதிக்கலான்னு பார்க்குறாரு. இவர் இந்த டைனோசர் மயக்கத்தில் தான் இருக்குன்னு நினச்சிட்டு அதோட பல்லை எடுக்கிறதுக்காகவே முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்போது அந்த டைனோசர் திடீர்னு அதோட கண்ணை முழிச்சிருது. இவரும் அதை தெரியாமல் அந்த பல்லை எடுக்கிறதுக்காகவே பார்த்துட்டு இருக்காரு. அப்போது அந்த டைனோசரோட வாலை அசையுது. அதை பார்த்துட்டு இவரும் பயங்கரமாக பயந்துடுறாரு. அந்த டைனோசரை அவரோட கையை பிடிச்சு தூக்கி அப்படியே அவரை தூக்கி கீழே போட்டுருது. அதுக்கப்புறமா அந்த டைனோசர் அவர்கிட்ட வந்து பயங்கரமாக கத்துது. இங்கே நடந்துட்டு இருக்கிறத ஒருத்தர் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காரு. இவர் அந்த டைனோசரோட பல்லை திருடி விற்கிறதுக்காக தான் வந்திருப்பாரு. அந்த டைனோசரும் அந்த கூண்டுக்குள்ள இருந்து வெளியில வந்து இவரை துரத்த ஆரம்பிக்குது. இவரும் பயந்துகிட்டு ஒரு லிஃப்ட்டுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிறாரு. அங்கேயே நிறைய பேர் மறைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் அந்த டைனோசரோட பல்ல திருடி விற்கிறதுக்காக தான் வந்திருப்பாங்க. அந்த டைனோசர் வெளியில வந்ததை பார்த்து இவங்களாம் மறைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைனோசர் அவங்க பக்கத்துல வந்துருது. அப்போ ஒருத்தர் அந்த லிஃப்ட் ஆன் பண்ணி விட்டுறாரு. அதனால ஜஸ்ட் மிஸ்ல அவங்க தப்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த டைனோசரும் அதோட வாலை வச்சு அந்த லிஃப்டோட சுவிட்சில் அடிச்சிருது. உடனே அந்த லிஃப்டோட கதவும் ஓப்பன் ஆகிருது.